மக்களே, இப்போ நம்ம வந்து வேர்க்கடலை வந்து மிஷினில் உடச்சிட்டு வந்துட்டு பயிர் இப்போ வேர்க்கடலை விதைக்கிறதுக்காக இப்போ நம்ம ஜல்லடையில் ஜலிச்சிட்ருக்கோங்க. ஜல்லடையில் ஜலிச்சு இதை பொட்டுக்கொட்டை தனியாக, நல்ல கொட்டை தனியாக, அப்புறம் காய் தனியாக பொறுக்கி எடுத்துகிட்டு அதை நல்ல தரமான விதைகளை மட்டும் மா பாத்தி போட்டு விதைக்க போகிறோங்க. இன்றைக்கி இந்த வேலை ஜலிச்சிட்ருக்குது. இன்றைக்கி வேர்க்கொட்டை வேர் நல்ல வேர்க்கடலைலாம் எடுத்து எடுத்து வச்சு நாளைக்கு நாளை மறுநாள் இந்த இப்படி தான் ஜலிக்கணும். நாளை மறுநாள் நாங்கள் வயலில் போட்டுருவோம். கிட்டத்தட்ட அது ஒரு மூணு மாதத்துல காய் மறுபடியும் ரிட்டன் வந்துடும். இப்படி ஜலிச்சு காய்ங்கெல்லாம் எடுத்து அதுக்கு தனியாக மறுபடியும் உடைக்கிறதுக்கு எண்ணெய் ஆட்டுறதுக்காக, வேர்க்கடலை எண்ணெய் ஆட்டுறதுக்காக அதில் போட்டுட்டு எடுத்து வச்சுருவோங்க. நல்ல கொட்டையை மட்டும் எடுத்து தனியாக விதைக்க வச்சுக்கோங்க. விதை கொட்டையாக வச்சுட்டு பொட்டுக்கொட்டை, இந்த சின்ன சின்ன காய்ங்க அதெல்லாம் சமையல் எண்ணெய்க்காக வச்சுப்பேங்க உறவுகளே. இன்றைக்கி இந்த வேலையை தான் செஞ்சிட்ருக்கேங்க. நான் ஆடு மேய்க்க கிளம்பிடுவேன். எங்கள் அப்பா அம்மா இதை பார்த்துட்ருக்காங்க. இதை அள்ளிட்டு.